திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த அரங்கம் குப்பம் கிராமத்தில் அனைத்திந்திய 72வது கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு சுமார் 6 கோடியே 32 லட்சம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் மற்றும் மீனவ மகளிருக்கான விளையாட்டுப் போட்டிகள், மருத்துவ பரிசோதனை முகாம், கடற்கரையில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த அரங்கம் குப்பத்தில் 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. இதில் பணப்பாக்கம், மெதூர், தேவம்பட்டு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் உள்ள 122 உறுப்பினர்களுக்கு சுமார் 6 கோடியே 32 லட்சம் மதிப்பீட்டிலான மீன் வளர்ப்பு மற்றும் சந்தைப்படுத்துதல் கடனுதவி, மகளிர் சுய உதவிக்குழு கடனுதவிகள், பயிர் கடன் உதவி, மத்திய கால கடன், கால்நடை வளர்ப்பு கடன் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவை முன்னிட்டு திருவள்ளூர் மண்டல கூட்டுறவுத்துறையும் மஞ்சங்கரணை வேல்ஸ் மருத்துவக் கல்லூரியும் இணைந்து மருத்துவ பரிசோதனை முகாமும் நடைபெற்றது. பழவேற்காடு கடற்கரை பகுதியில் மரச்செடிகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் மீனவ மகளிருக்கான கோலப் போட்டிகள், கயிறு இழுக்கும் போட்டிகள், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் திருவள்ளூர் மண்டல கூட்டுறவுத்துறை இணைப்பதிவாளர் ஜெயஸ்ரீ வழங்கினார். பொன்னேரி சரகர் துணைப்பதிவாளர் சரவணன் வரவேற்புரையில் திருவள்ளூர், திருத்தணி துணைப்பதிவாளர்கள், பொன்னேரி மீன்வளத்துறை உதவி இயக்குனர் அஜய் ஆனந்த், திருப்பாலைவனம் காவல் ஆய்வாளர் காளிராஜ், பழவேற்காடு மீன்வளத்துறை ஆய்வாளர் பாரதிராஜா, சார் பதிவாளர்கள் மீஞ்சூர் பிரபு, கும்மிடிப்பூண்டி கல்பனா, பணப்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க செயலர் திருப்பதி, மெதூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க செயல் அலுவலர் சசிகுமார், தேவம்பட்டு சுமதி, தேவதானம் பொன்னன், கம்மார்பாளையம் சசிகுமார், பொன்னேரி யுவராஜ், வெள்ளக்குளம் ராமச்சந்திரன் உள்ளிட்ட கூட்டுறவுத்துறை பணியாளர்கள், அரசுத்துறை அதிகாரிகள், அரங்கங்குப்பம் கிராம பொதுமக்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
கூட்டுறவு இயக்கம் அப்படின்னா ஒற்றுமையா இருக்கிறது, எல்லாம் ஒண்ணா சேர்ந்து உயர்ந்து இருக்கிறது, அதுதான் கூட்டுறவோட கான்செப்ட். அந்த ஒற்றுமை அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம மீனவ சமூகம் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ உங்களோட சேர்ந்து இந்த கூட்டுறவு வார விழா செலிப்ரேட் பண்றது ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த இதை ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணிருக்கு நம்ம ஐயா பொன்னேரி.
சார்.